அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ்னிகா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நீ நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண்.
உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண். பதிவு எண் இருபத்தி ஓராயிரத்தி ஏழு. மணமகன் பெயர் காமில் அகமது. அத்தா பெயர் ஷமீர் அகமது. அம்மா பெயர் மெஹருன் நிஷா. வயது இருபத்தி ஒன்பது. படிப்பு பிஎஸ்சி சிஎஸ். வேலை சீனியர் ஹெச்ஆர். வருமானம் ஐம்பத்தைந்தாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபது முதல் இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஓராயிரத்தி பதினஞ்சு. மணமகன் பெயர் சாகுல் ஹமீது. அத்தா பெயர் ஷேக் ஹுசைன். அம்மா பெயர் ரோஷினி. வயது முப்பது. படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ. வேலை போன் சர்வீஸ். வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி மூணு. மணமகன் பெயர் முபாரக் பாஷா. அத்தா பெயர் ஃபிரோஸ்கான். அம்மா பெயர் ரஷீபா. வயது முப்பத்தி ஒன்று. பிகாம். வேலை பேங்கிங் செக்டார். வருமானம் அறுபதாயிரம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஓராயிரத்தி ஐம்பது. மணமகன் பெயர் நியாஸ் அகமது. அத்தா பெயர் நூர் அகமது. அம்மா பெயர் ரஷியா பேகம். வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். வேலை என்ஆர்டபிள்யூ ஸ்பெஷலிஸ்ட். வருமானம் ரெண்டு லட்சம். இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஓராயிரத்தி ஐம்பத்தி நாலு. மணமகன் பெயர் முபாரக் பாஷா. அத்தா பெயர் நௌசத் அலி. அம்மா பெயர் சமீம் பேகம். வயது இருபத்தி எட்டு. படிப்பு பிகாம். வேலை ஹவுசிங் லோன். வருமானம் இருபத்தி ஏழாயிரம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி மூணு முதல் இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண். பதிவு எண் இருபத்தி ஓராயிரத்தி முப்பத்தி ஆறு. மணமகள் பெயர் ஆஃப்ரின். அத்தா பெயர் நூர் முகமது. அம்மா பெயர் ஃபாத்திமா. வயது இருபத்தி ரெண்டு. படிப்பு பிஏ இங்கிலீஷ். வேலை டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர். வருமானம் இருபத்தி மூணாயிரம். இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ஆறு. மணமகள் பெயர் முபஷீரா. அத்தா பெயர் நாசர். அம்மா பெயர் ஷமீம். வயது இருபத்தி ஆறு. படிப்பு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். இருப்பிடம் விழுப்புரம்.
எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஓரு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு. மணமகள் பெயர் அஸ்மா ஃபாத்திமா. அத்தா பெயர் முகமது சைபுதீன். அம்மா பெயர் ஷஹிலா பானு. வயது இருபத்தி ஆறு. படிப்பு எம்காம் எம்ஃபில். வேலை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர். வருமானம் பதினைந்தாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ரெண்டு. மணமகள் பெயர் ஹாசினா பேகம். அத்தா பெயர் ஃப்ரோஸ்கான். அம்மா பெயர் மோத்தி பானு. வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு பிகாம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஓராயிரத்தி முப்பது. மணமகள் பெயர் இஸ்மத் ரவுஷன். அத்தா பெயர் மன்சூர் அலி. அம்மா பெயர் மும்தாஜ். வயது இருபத்தி மூணு. படிப்பு பிடெக் பயோ. வேலை இஜிஇ அனலிஸ்ட். வருமானம் இருபத்தி ஏழாயிரம். இருப்பிடம் நாமக்கல். எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த ஐடி கம்பெனியில் உள்ள மணமகன் வேண்டும். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண். பதிவு எண் இருபதாயிரத்தி பதினேழு. மணமகன் பெயர் சையது உஸ்மான் முக்தர். அத்தா பெயர் சையது அன்வர் பாஷா. அம்மா பெயர் சஜிலா பேகம். வயது முப்பத்தி ஒன்பது. படிப்பு டுவெல்த். வேலை ஆபீஸ் அட்மின். வருமானம் அறுபதாயிரம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஆறு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபதாயிரத்தி பதினாறு. மணமகன் பெயர் அப்துல் மஜீத். அத்தா பெயர் அப்துல் ஹபீக். அம்மா பெயர் தாரா பேகம். வயது நாற்பத்தி ஒன்று. படிப்பு ஐடிஐ. வேலை அக்ரிகல்ச்சர் பெயிண்டர். வருமானம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு முப்பது முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபதாயிரத்தி பதினெட்டு. மணமகன் பெயர் முகமது ஆசிஃப். அத்தா பெயர் கவுஸ் மைதீன். அம்மா பெயர் சபியா ஜெஹரா. வயது முப்பத்தி நாலு. படிப்பு பிஇ எல்எல்பி. வேலை அட்வொகேட். வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபதாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மணமகன் பெயர் சமீர். அத்தா பெயர் சலீம். அம்மா பெயர் மெஹருனிஷா. வயது முப்பத்தி ஏழு. படிப்பு ஐடிஐ. வேலை own bakeries and snacks wholesale. வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபதாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. மணமகன் பெயர் ராஜா உசைன். அத்தா பெயர் தஸ்தகீர் பாஷா. அம்மா பெயர் அசன் பானு. வயது முப்பத்தி ஒன்பது. படிப்பு டென்த். வேலை ஓன் டிராவல்ஸ். வருமானம் நாற்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தெட்டு வயதிற்குள் டென்த்து ஆலிமா படித்த மறுமண மணமகள் வேண்டும். உருது முஸ்லிம் மறுமணம் பெண். பதிவு எண் இருபதாயிரத்தி அறுநூத்தி முப்பது. மணமகள் பெயர் ஷிரின். அத்தா பெயர் தினாவர் அலிகான். அம்மா பெயர் பர்வின். வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு பிஇஇசிஇ. வேலை சாஃப்ட்வேர். வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு முப்பத்தேழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, ஓன் பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு. மணமகள் பெயர் ரேஷ்மா. அத்தா பெயர் அமீர்ஜான். அம்மா பெயர் மோதி. வயது முப்பது. படிப்பு ஃபேஷன் டிசைனிங். வேலை ஃபேஷன் டிசைனிங். வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஆறு வயதிற்குள் பிஇ, பிடெக், எம்காம் அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது வெளிநாடு செல்லும் மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. மணமகள் பெயர் ஜீனத். அத்தா பெயர் முகமது கவுஸ். அம்மா பெயர் சுரையா பானு. வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு நர்சிங். வேலை ஹெல்த் கேர். வருமானம் அறுபதாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, ஓன் பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபதாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு. மணமகள் பெயர் மதினா பேகம். அத்தா பெயர் கமாலுதீன். அம்மா பெயர் ஜெரினா பேகம். வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு பிகாம் சிஏ. வேலை குவாலிட்டி கண்ட்ரோல். வருமானம் ஏழாயிரம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் டென்த்து டுவெல்த் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபதாயிரத்தி நானூற்றி பதினாலு. மணமகள் பெயர் அம்ரின் ஃபாத்திமா. அத்தா பெயர் இம்தியாஸ் பாபு. அம்மா பெயர் ஷபானா. வயது இருபத்தி நாலு. படிப்பு பிகாம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் டிப்ளமோ எனி டிகிரி படித்த நல்ல வேலை, ஓன் பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும்.